அதே அப்புறமே எடுத்துக்கலாமா?
Yercaud lake park.
இந்த மாதிரி பூவா அழகா இருக்குது.
அச்சுப்பூ
எல்லாம் எல்லோ கலர்.
இந்த பக்கம் பாரு, ஃபுல்லாக ரெட்டு, அந்த பக்கம் ஃபுல்லாக எல்லோ,
இந்த பக்கம் எல்லோ, இந்த பக்கம் ஒயிட்டு, இது கிரீன்.
சென்டரில் ஒயிட்டு.
பூவானா பூவெல்லாம் பறிக்கக்கூடாதா? இந்த பக்கம் போகலாமா?
எங்க இல்லை, அங்கே பூவே இல்லை.
இங்க
அந்த பக்கம் சும்மா தான் இருக்குது, கார்டன் மாதிரி தான் இருக்குது. இங்கே தான் பூ இருக்குது. நம்ம அப்படியே போவோம் அந்த பக்கம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து பாருங்கள், அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா லேக்கு. லேக்லலாம் போட்டிங்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க சூப்பராக. அப்படியே இது ஓரமாக நின்று பார்க்கலாம்.
இந்த பூ பாரு, இந்த பூ என்ன எப்படி இருக்கு? இது இந்த பூ டிஃப்ரெண்டா இருக்கு.
புரியல,
இந்த பூ டிஃப்ரெண்டா இருக்கு.
என்ன பூ அது?
எனக்கு என்ன தெரியும், நான் இப்பதான் பாக்குறேன் இது புதுசா.
சரி வா, உங்கள் லேக்கு பார்க்கலாம் வா.
அங்க பாரு, அதோ.
அப்படியே சன்செட்டு.
தண்ணி ஃபர்ஸ்ட்ல அந்த இதெல்லாம் இருந்தது, இப்ப இல்ல.
எது என்னது?
இதுல இதுல ஒரு மாதிரி நிறைய குப்பைங்க ஒரு மாதிரி இப்ப நல்லா சூப்பரா கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாரு.
ஆ ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து இந்த இடமெல்லாம் கொஞ்சம் புதராக இருந்தது, இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு.
அங்க பாரு ஃபயர் மாதிரி. நல்லா இருக்குது பாக்குறதுக்கு.
லாரி அடிக்குது வெயில்.
தண்ணியில இங்க பாரு, இங்க பாரு, இவன் தண்ணியில போறலாம்.
அச்சோ, நீ தண்ணியில் போறியா?
தண்ணியில போறியா? தூக்கி பட்டுட்டா? அங்க பாரு போ.
பெரிய பையனாக ஆகிற வரைக்கும் உனக்குலாம் தண்ணி கிடையாது.
அது புளி இல்ல, கல்லு. புளியா? அந்த கல்லை பார்த்து புளி புளி. இந்த ஒரு புலி வருது பாரு.
ம், இந்தா ஒரு புலி வருது. அச்சு பப்பி, அப்படியே அந்த பக்கம் போமா? அங்கே அந்த இதில் உட்காரலாம் ஒரு கல்லில்.
ரொம்ப நாள் ஆச்சு இல்ல?
ஆமாம், இது வந்து பாப்பா கை குழந்தையா இருந்தப்போ வந்தோம்.
எப்போ வந்தோம்? மேரேஜ் ஆயிட்டு கை குழந்தையா இருந்தோம், வயிற்றுல இருந்தப்போ.
ஆமாம், வயிற்றுல இருந்தப்போ ஒரு டைம் வந்தோம், கை குழந்தையா இருக்கிறப்போ ஒரு டைம் வந்தோம். அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு இப்போ தான் வரோம்.
இங்க பாரு அச்சு, முயல் முயல் வேணும்னு தூக்கிட்டு நல்லா நடக்கலாம் பண்ணி.
இறக்கி விடு, கீழே இறக்கி விடு, நடக்கட்டும்.
கால் செருப்பு எதுவுமே இல்லை.
அழகாக பெடல் போட்டு ஈவினிங் டைமில் பாரு சன்செட் ஆகுது.
சூரியன் பாரு, கண்ணு கூசுது.
ஆனால் வெயில், நல்ல வெயில் இன்னைக்கு.
கண்ணு பாப்பா பாரு,
உட்காரலாமா? உட்காடுறீங்களா? இல்லை
எங்க வெயிலா இருக்கு, நல்லா இருக்கும்.
இல்லை, இதில் வேணாலும் இல்லை உட்காரு.
சரி, உட்காருப்பா.
ஆ,
பூச்சி இங்க பாரு, பாம்பு மாதிரி இருக்கு.
அச்சோ அங்கே பாரு அச்சு, போட்டு பாரு அச்சு, எப்படி ஓஞ்சி ஓஞ்சி போகுது. அங்கே பாரு, அங்கே பாரு எப்படி போகுது.
அச்சோ பாரு, போட்டு போட் பாரு. போகலாம், டைம் ஆச்சு பஸ்ஸுக்கு.
போகலாமா?
ஆ டைம் ஆச்சு பஸ்ஸுக்கு.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோம்.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம்.
பட் கிளைமேட் வந்து கொஞ்சம் ஹாட்டாக தாங்க இருக்குது இன்னைக்கு ஏப்ரல். பட் இந்த மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எங்கேயுமே தண்ணி இல்லை. ஆச்சோ எங்கே கிளம்பிட்ட? எங்கே கிளம்பிட்ட?
ஏய் பாத்து.
பூவம்மா
நல்லா இருக்குது போட்டோ ஒன்று.
முள்ளு முள்ளு முள்ளு,
ஏய்
இதில் முள்ளு இருக்கான். எல்லாம் பூ.
ஆ போகலாம் அங்கே. ஆ
அந்த பூ பாரு எப்படி இருக்குது, ரெட் கலர்.
இரு இரு, நில்லுங்க, ஃபோட்டோ எடுத்துடலாம். இதில் நடுவில் நில்லுங்க, சென்டரில்
இது சென்டர்லையா? இதில் உட்காரலாமா?
ஏதாவது ஒன்று. இங்கே பாரு.
அங்கே பாரு, அம்மா பாரு. இந்த இடத்த பாருங்க, பூவு செம்மையாக இருக்குது. அங்கே ஒரு 2-3 மரம், இந்த சைடும் பூவு, இங்கேயும் பூவு, சூப்பராக இருக்குது.
இந்த பூ என்ன பூன்னு தெரியல.
ஸோ ஃபேமிலியோடு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் ஈவினிங் டைமில். Super place.
இங்கே பாரு, இது என்ன?
இங்கே விளையாடுறதுக்கும் இடம் கொடுத்துருக்காங்க.
அது ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
அச்சு அங்கே பாரு, அச்சு குருவி பாரு, அங்கே பாரு, அந்த பூவில் பாரு.
ஏய் இது என்ன நல்லா இருக்கு. இங்கே பாரு, இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. எனக்கு எல்லாமே புதுசாக தெரியுது. இங்கே பாரு, நல்லா இருக்குல்ல?
இதில் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
அப்படியே நில்லுங்க, செம்மையாக இருக்குது. அப்படியே நடங்க பார்க்கலாம். என்ன பூவுக்குள்ளே ஒரு 2 பூ நடந்து போகுது. ஏ சிரி. ஏ அச்சு விளையாடலையா?
அங்கெல்லாம் வேணாம்.
செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து மே சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகலை. அந்த மேடே ஃபங்க்ஷன் வரப்போ செம்மையாக இருக்கும்.
ஏன் அந்த டேர் பூ வைக்கிறாங்கன்னு தெரியல.
அங்கே flower show அப்போ சூப்பராக இருக்கும். இன்னும் 1 மந்த் இருக்குது கரெக்டாக.
இங்க பாரு, இது என்னது? ஏ அந்த இதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சுக்கு சுக்கு சுக்கு, அதான்
என்னது? ஆ சுக்கா? அதுவா? அதுவா அப்படி இருக்கே.
அதான் சுக்குன்னு நினைக்கிறேன்.
இது ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
இங்க பாரு,
இது வந்து சுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க என் ஒய்ஃபு. பட் வந்து எனக்கு அப்படி தெரியல.
உனக்கு தெரியலனா
ஆனால் சூப்பராக இருக்குது.
சொல்லு. உனக்கு தெரியலனா,
இந்த பூவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஹாய். ம்
உனக்கு தெரியலனா பாரு.
எனக்கு தெரியலன்னா எனக்கு தெரியாது, உண்மையே தெரியாது.
அப்படி போ. இங்க பாரு, இது எல்லோ கலர், எல்லோ மாதிரி இங்க நல்லா இருக்கு. அங்க போ, போய் வாங்க. அங்கே நில்லு. என்ன துணியெல்லாம் கடிக்கிறது? ஒரு ரவுண்டு எப்படி போயாச்சு.
முடிஞ்சா?
ம் ம் இங்க பாரு, நாவு ஏய் இங்க பாரு, நாவு மரம்.
நாவ மரம் இல்லை அது.
ஆ
இது வந்து சாக்டா மரம்னு சொல்லுவாங்க. அது மேலே காய் பார், பச்சை கலரில் இருக்கு பார்.
ஆ
அதை உடச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது இதுவும் நல்லாயிருக்கும்.
ஓ நல்லா இருக்குமா அது? ஓ ஓ அது ஆ ஆ.
ம் உடச்சி உள்ளே சாப்பிடுவோம்ல அது.
எல்லாத்தையும் உடச்சா உள்ள இருக்கிறத சாப்பிடுவாங்க, வெளியே இருக்கிறத சாப்பிடுவாங்க.
ஆ நாவப்பழத்தில் எப்படி சாப்பிட்றீங்க? தோலோடு சாப்பிடுவீங்களா?
ஆமா.
இது அப்படி சாப்பிட முடியாது.
ம் அவ்வளோதான்.
அந்த பூ பாரு எப்படி இருக்கு, பட்டாம்பூச்சி.
ஏய் இங்க பாரு, இந்த பூ
ம் பட்டாம்பூச்சி மாதிரி இருக்குது.
அது
White colour and rose colour. But இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாரு தேனி, பாரு தேன் எடுக்குது. இதோ
அங்கோ பாரு, அது பூ அழகா இருக்குது.
தேனியெல்லாம் தேன் எடுக்குது சூப்பராக.
ஒய்லட் கலரு, ஒய்லட் கலர்
நிறைய தேனி இருக்குது. இங்கே ஒரு தேனி.
அது தேனி.